ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட portfolio அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இன்னைக்கு நடுத்தர வர்த்தகர்கள் சமூகத்துக்கு ரொம்ப வணக்கம். அப்புறம் இன்னைக்கு 19 ஜனவரி 2025 இருக்கிறோம். இந்த வாரத்து கடந்த வாரத்துக்கான அப்டேட்டை வந்து நம்ம பார்க்கலாம், நம்மளோட சீரீஸோட அப்டேட்டு. இதில் நான் வந்து போன வீடியோவில் ஒரு வந்து சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். அது என்ன நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுதேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓவரால் வந்து பார்க்கலாம். ஓவரால் பார்க்கும்போது நம்ம 6வது வாரத்தில் இருக்கிறோம். நம்ம வீடியோ சீரீஸ் ஆரம்பித்து 6 வாரங்கள் ஆச்சு. கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இதில் நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் நம்ம வந்து இந்த வாரம் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட portfolio வந்து -2.3% இருக்குது. இது mutual fund வந்து -8.9% இருக்குது. அப்புறம் நிஃப்டி பார்த்தா -5.7% இருக்குது. இந்த -7.5 அப்படிங்கிறது என்ன, 7ங்கிறது என்னது அப்படின்னா, நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து நிஃப்டி எவ்வளோ தூரம் கீழே போயிருக்கு அப்படின்னு. இந்த 1.5 மாதத்தில் மட்டும் -5.7% வந்து கீழே போயிருக்கு நிஃப்டி. அதான் வந்து இதை வந்து டேட்டா சொல்கிறது. அப்புறம் அதே டேட்டா தான் நம்ம வந்து இங்கேயும் போட்டுக்கிறோம். -2.29 மைனஸ் இது எல்லாமே வந்து போட்டுக்கிறோம். இது போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம பாசிட்டிவில் இருக்கிறோம். mutual fund, நிஃப்டி எல்லாமே இதாக இருக்குது. mutual fund வந்து சில நேரம் வந்து அப்டேட் ஆக வந்து கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் வித்தியாசம் இருக்கும். அதனால் கூட வந்து அது இன்னும் நெகட்டிவ்ல காட்டிகிட்டு இருக்குது அந்த போர்ட்டலில் வந்து காட்டுறதுக்கு. இப்போ அடுத்து நம்ம டீட்டெயிலாக கொஞ்சம் பார்க்கலாம். 6வது வாரத்துக்கு போகலாம். ஓகே. இப்போ நம்ம portfolio பார்த்தோம் அப்படின்னா 84%, 85% ஸ்டாக்ஸ் வச்சுக்கிறோம். இண்டிஸ் வந்து ஒரு 11%, ப்ரீசியஸ் மெட்டல் வந்து ஒரு 4%. இந்த ப்ரீசியஸ் மெட்டல் தான் வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு ஏம் பண்ணியிருக்கிறோம். 25% வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் பார்த்தோன்னா அது 2.67%, அதாவது 2.5%க்கு மேலே வந்து நமக்கு ப்ராஃபிட்டில் போய்கிட்டு இருக்குது. ஸ்டாக்ஸ் கீழே போகும்போது இது வந்து மேலே போய்கிட்டு இருக்குது. இதை வந்து நான் 25% நான் நேரத்துக்கு வச்சுருந்தேன் அப்படின்னா ஒரு 600-750 ரூபா வந்து ப்ராஃபிட்டில் இதாயிருக்கும். அப்படி பார்க்கும்போது ஓவராலாக பார்க்கும்போது நான் -1.5% தான் வந்து லாஸ்ட்டில் இருந்திருப்போம். இப்போ இந்த 2.25% கூட வந்திருக்காது. அதான் ஒரு பேலன்ஸ்டு போர்ட்ஃபோலியோவாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பர்சன்டேஜ் வந்து கேல்குலேட் பண்ணும்போது நான் 1 லட்சத்துக்கு நான் கேல்குலேட் பண்ணியிருப்பேன். அதனால தான் வந்து இதை தான் நான் போன இதில் வந்து மிஸ் பண்ணிட்டேன், ஒரு தவறு பண்ணிட்டேன். அதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அதனால் இப்போது நியூ வேல்யூ வந்து கரெக்டாக -2.56. ஏன் 1 லட்சத்துக்கு பார்க்கோம் அப்படின்னா நம்மளோட டோட்டல் கேபிட்டல் வந்து 1 லட்சம் தான். அதில் நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்டாக்ஸ் வந்து ஏற்கனவே ப்ராஃபிட் புக் பண்ணிட்டோம். அதனால் அது அப்படி தான் நம்ம கேல்குலேட் பண்ணணும். அப்புறம் இது நம்ம டாப் mutual fund அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்காங்கன்னா அடி தூளாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அப்படி தான் நல்லா பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் மேலே போக போல கீழே போய்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து mutual fund பொதுவாக இப்படி தான் வந்து ஒரு ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு அவங்க நிறைய ரூல்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் பண்ணணும். அதனால் இப்படி தான் போகும் அது. இதில் இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னா, நான் 16ஆம் தேதி போன டிசம்பர் வந்து மொதல் தடவை வாங்கினேன்னு நினைக்கிறேன் இந்த 3 ஸ்லாட்டு. அப்போது உங்களுக்கு கம்பேரிசனுக்காக தான் இந்த ஒரு குறைஞ்சபட்ச அமௌண்ட்டை போட்டு காமிக்கிறேன். நான் முழு portfolio என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. நான் இது வந்து உங்கள் கம்பேரிசனுக்காக உங்களுக்கு காட்டுதேன். இதில் ஒரு 3000 ரூபா இருக்குது. இப்போ அதேமாரி 16ஆம் தேதி வந்து நம்ம மறுபடியும் வந்து ஒரு 3000 ரூபா ஆட் பண்ணிக்கிறோம். அது ஆர்டர் போட்டு ப்ராசஸிங்னு இருக்குது. ஒரு வேளை திங்கட்கிழமை வந்து அது திருப்பியும் ஆட் ஆகி இது வந்து அதுக்கப்புறம் 3000ங்கிறது 6000 மாறும். அதுக்கப்புறம் அதோட பர்சன்டேஜ் வந்து என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அது மூலமாக வரக்கூடிய நாட்களில் இப்போ மறுபடியும் ஒரு 5% மேலே போச்சு அப்படின்னா நம்மளை விட mutual fund வந்து கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு எஸ்ஐபி மாதிரி, அது வந்து ஒரு மாதமும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம எப்படி அப்படின்னா நம்ம வந்து ஒரு லம்சம் அமௌண்ட்டை போட்டு நம்ம வந்து எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து இது. அடுத்த 3000மும் இதில் ஆட் ஆகி திருப்பி மேலே நீக்கி போனால் நம்ம mutual fund தூள் கலப்ப ஆரம்பிச்சிடும். அதை நம்ம பார்ப்போம். அப்போ தான் போட்டி கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். இது வந்து நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸோட இது இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, எஸ்கார்ட் பார்த்தா 5.61% பாசிட்டிவ்ல இருக்குது. அப்புறம் டாடா கன்சியூமர் பார்த்தா 5.73% போயிருக்குது. அப்புறம் சுந்தர் ஃபைனான்ஸ் 2%, ரிலையன்ஸ் ஒரு 3.5% போயிருக்குது. இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, போன தடவையில் நம்ம வைக்கும்போது ஐபிசிஏ லேபு எங்கே இருக்குது, இந்த இருக்குது ஐபிசிஏ லேபு -0.86 இருக்குது. இன்னொன்று HCL tech IT company இப்போ -5% இருக்குது. இந்த ரெண்டுமே போன தடவை போன வாரத்தில் பார்த்தோம் பாசிட்டிவ்ல இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஃபார்மா, ஐடி, எஃப்எம்சிஜி எல்லாமே வந்து பாசிட்டிவ்ல இருந்துச்சுன்னு. இப்போ அதுக்கு பதிலாக என்ன ஆகிட்டு அப்படின்னா அந்த எஃப்எம்சிஜி ஐபிசிஏ லேபும் ஹெச்சிஎலும் கீழே இறங்கிட்டு அதுக்கு பதிலாக இது ரிலையன்ஸும் எஸ்காட் அதாவது ஆட்டோவும் மேலே வந்துருக்குது. இன்னொரு நெகட்டிவ் சைடில் பார்க்கும்போது பார்த்தோம்னா நம்ம பாலிசி பஜார் கீழே நோக்கி எழுதிட்டு தொங்கிக்கிட்டு போகுது, நம்மளை கீழே நோக்கி எழுதிட்டு போகுது. -18% இருக்குது. பத்தாவதுக்கு அதுதான் ஹையஸ்ட் வேல்யூ, அதாவது கிட்டத்தட்ட 8.5% அதுதான் நம்மகிட்ட இருக்குது. அந்த ஸ்டாக்கு நமக்கு இவ்வளோ தூரம் கீழே இருக்கிறதுனால நமக்கு ஓவராலாக வந்து அது வந்து பெரிய இம்பேக்ட் வந்து கொடுக்குது. அப்புறம் மற்ற டால்மியா பாரத்து, சேலு, அப்புறம் நிப்பானு எல்லாமே வந்து ஒரு 7%க்கு மேலே வந்து நமக்கு வந்து மைனஸில் இருக்குது. அப்புறம் பீஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பீஸ் வந்து நிறைய மைனஸில் தான் இருக்குது. அது நம்ம வாங்கினதுலேருந்து நிஃப்டி எல்லாமே கீழே தான் போகுது. அதனால் இதுவும் மைனஸ் இருக்குது. நான் அதுக்கப்புறம் ஆவரேஜும் அவ்வளோ தூரம் நான் பெருசாக பண்ணல. இது மொத்தமே 11,000க்கு தான் நம்ம வாங்கிக்கிறோம் அந்த 11%க்கு. அதனால் அது வந்து பெரிய இம்பாக்ட்லாம் இல்லை. கோல்டில் பார்த்தா அந்த தலைவன் ஏறிக்கிட்டே தான் போகிறான். அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கணும். இது வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் உள்ள ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன், என்ன இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. இது மூணுமே பார்த்தா நம்ம டாப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு. அதில் இந்த வீக்லியெல்லாம் விட்ருங்க, அது கேல்குலேஷன் கரெக்டாக இருக்காது.
மற்ற அமௌண்ட்டை பார்க்கும்போது இது 12% மைனஸில் இருக்குது மோத்திலால். ஸ்மால் கேப் பார்த்தா ஒரு 9% அடி வாங்கி போய் கிடக்குது. டாப்பு 100 நிஃப்டி லார்ஜ் கேப் பார்த்தா ஒரு 6% கிட்ட இதாக இருக்குது. ஓவராலாக 8.75%, 9% கிட்ட வந்து தலைவன் கீழே விழுந்து கிடக்கிறாரு mutual fund. நம்ம வந்து இப்போ பெர்ஃபார்ம் நல்லா தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி திருப்பி ஆவரேஜ் பண்ணுறோம். இப்போ மண்டே வாங்கியிருக்கோம். அடுத்த வரக்கூடிய நாட்களில் திருப்பி மேலே நிஃப்டி மேலே போச்சு அப்படின்னா நம்மளை விட அவங்க வேகமாக போவாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. இது நம்ம அங்கே எழுதியிருக்க டேட்டாவை தான் அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு வச்சுக்கிறேன். அந்த போர்ட்டல்லேருந்து எடுத்து இங்கே இருக்க டேட்டா அங்கே இருக்க டேட்டா எல்லாம் ஒன்று தான். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்டு. வரக்கூடிய நாட்களில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நல்லா தான் போகுது. நான் வந்து என்னோடய portfolio தான் நான் நம்புகிறேன். மியூச்சுவல் ஃபண்டோட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதுக்கு ஒரு ப்ரூஃபாக தான் நான் வந்து வார வாரம் இந்த ஒரு வீடியோ போட்டுட்ருக்கிறேன். நீங்களும் எங்களோட சேர்ந்து பங்கெடுத்து ஒரு அறிவு கிடச்சிருந்துச்சி, ஒரு நாலேஜ் கிடச்சிச்சு, ஒரு லேர்னிங் இருக்குது அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.